12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.1இல் மூன்றாவது கணக்கு summation n equal to 1 to 12 I power என்னின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இப்போ தீர்வில் நம்ம கணக்கிட வேண்டிய கலப்பெண்ணானது n equal to 1 to 12 I power n. Summation அப்படின்னா எண்ணுக்கு 1லேருந்து 12 வரைக்குமான எண்களை பிரதியிட்டு அனைத்து மதிப்புகளையுமே கூட்டி மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். அப்போ ஐ பவர் முதல்ல 1ன்னு கொடுக்குறோம். ஐ பவர் 2 எண்ணுக்கு பதிலாக 3, அடுத்து ஐ பவர் 4, ஐ பவர் 5, இது போல் 12 வரைக்கும் எண்கள் கொடுத்துட்டோம்னா ஐ பவர் 6, ஐ பவர் 7, ஐ பவர் 8, ஐ பவர் 9, ஐ பவர் 10 ப்ளஸ் ஐ பவர் 11 ப்ளஸ் ஐ பவர் 12 ஆகிய 12 மதிப்புகள் இதில் இருக்குது. இதில் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஏற்கனவே என்னென்ன மதிப்புகள் எழுதியிருக்கிறோம்? ஐயின் அடுக்குகள் வரப்ப ஐயின் அடுக்கு 1 எனும் பொழுது மதிப்பு ஐக்கு சமம், ஐயின் அடுக்கு 2க்கு மதிப்பு -1, ஐயின் அடுக்கு 3 எனும் பொழுது மைனஸ் ஐ, ஐயின் அடுக்கு 4ங்கிறப்ப 1, நான்கின் அடுக்குகளாக வந்தது, நான்கின் மடங்குகளாக வந்ததுனால மதிப்பு 1 தான். ஐ பவர் எம் ப்ளஸ் என் எனும் பொழுது I power m into I power என்னன்னு எழுதிக்கலாம். இந்தந்த நிபந்தனைகளை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். ஐ பவர் 1இன் மதிப்பானது ஐ, ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு -1, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஐ பவர் 1 ஐ ஸ்கொயர், அதுக்கு ஐ பவர் 3, ஐ பவர் 4 வரைக்கும் எழுதிட்டு அடுத்த மற்ற எண்களை பிரித்து எழுதுகிறப்ப ஐ பவர் 5 எப்படி எழுதலாம்? ஐ பவர் 4 ப்ளஸ் 1ன்னு பிரிக்கிறோம். 6 4 ப்ளஸ் 2, 4 மற்றும் நான்கின் மடங்குகளாக வர மாதிரி பிரித்து எழுதிக்கிறோம். 4 ப்ளஸ் 2 ஐ பவர் 4 ப்ளஸ் 3. ஐ பவர் 8 என்பது நான்கின் மடங்காக இருக்கிறதுனால 8 அப்படியே எழுதிக்கிட்டு ஐ பவர் 8 ப்ளஸ் ஐ பவர் 9 என்பது ஐ பவர் 8 ப்ளஸ் 1, 9 8 ப்ளஸ் 1 ப்ளஸ் ஐ பவர் 8 ப்ளஸ் 2 ப்ளஸ் ஐ பவர் 11 என்பதை 8 நான்கின் மடங்காக பிரிக்கிறப்ப 8 ப்ளஸ் 3 ப்ளஸ் ஐ பவர் 12 என்பதை நான்கின் மடங்கு தான் அப்படிங்கிறதுனால 12 அப்படியே கொடுத்துட்டோம். இனி ஒன்று ஒன்றுக்கும் மதிப்புகளை பிரதியிடலாம். அதுக்கு முன்னே இங்கே அடுக்கில் ப்ளஸில் இருந்ததுன்னா அடிமானத்தில் மைனஸில் அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். ஐ பவர் 1ங்கிறப்ப மதிப்பு I, I square, I cube, I power 4, I power 4 into I power 1, I power 4 பெருக்கல் ஐ பவர் 2 ப்ளஸ் ஐ பவர் 4 பெருக்கல் ஐ பவர் 3 ப்ளஸ் ஐ பவர் 8 ப்ளஸ் ஐ பவர் 8 பெருக்கல் ஐ பவர் 1, அடுத்தது ஐ பவர் 8 இன்ட்டு ஐ பவர் 2 ப்ளஸ் ஐ பவர் 8 இன்ட்டு ஐ பவர் 3. 12 என்பது நான்கின் மடங்கு தான். இப்போ ஐ பவர் 12 அப்படிங்கிறத அப்படியே எழுதிடுறோம். மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதிக்கிட்டுக்கிட்டோம்னா ஐ ப்ளஸ் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது -1, ஐ க்யூபுக்கு மைனஸ் ஐ, ஐ பவர் 4 1, ஐ பவர் 4க்கு 1 இன்ட்டு ஒரு ஐ அடுத்து ஐ பவர் 4க்கு 1, ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் 1, ஐ பவர் 4இன் மதிப்பு 1, ஐ கியூபின் மதிப்பானது மைனஸ் ஐ, ஐ பவர் 8க்கு 1, ஐ பவர் 8இன் மதிப்பு 1, ஐ பவர் ஐங்கிறப்ப ஐன்னு எழுதிக்கிறோம். அடுத்து ஐ பவர் 8க்கு 1, ஐ ஸ்கொயருக்கு மதிப்பு மைனஸ் 1, ஐ பவர் 8க்கு 1, ஐ கியூபுக்கு மதிப்பு மைனஸ் ஐ, ப்ளஸ் ஐ பவர் 12இன் மதிப்பானது 1. இப்போ ஐ மைனஸ் 1 மைனஸ் ஐ ப்ளஸ் 1, 1 பெருக்கல் ஐ அப்படிங்கிறப்ப மதிப்பானது ப்ளஸ் ஐ, 1 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 1 மைனஸ் ஐ ப்ளஸ் 1 ப்ளஸ் ஐ மைனஸ் 1 மைனஸ் ஐ ப்ளஸ் ஐ. அனைத்து மதிப்புகளையும் பெருக்கிக்கிட்டோம். இதில் கேன்சல் ஆகக்கூடிய மதிப்புகளை கேன்சல் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய மதிப்புகளை எழுதிக்கலாம். ப்ளஸ் ஐ மைனஸ் ஐ ஜீரோவாகும். மைனஸ் 1 ப்ளஸ் 1 0, ப்ளஸ் ஐ மைனஸ் ஐ 0, மைனஸ் 1 ப்ளஸ் 1 0, ப்ளஸ் ஐ மைனஸ் ஐ 0, மைனஸ் 1 ப்ளஸ் 1 0. அனைத்து மதிப்புகளுமே பூஜ்ஜியமாக உள்ளதால் மதிப்பானது பூஜ்ஜியம் ஆகும். Thank you.